வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணகிரி பெருமானுக்கு அரோகரா. கந்தர் அலங்காரம் பாடல் எண் பதினொன்று. குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசை இடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்படு கால்பட்டு அசைந்தது மேரு விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்படு கால்பட்டசைந்தது மேரு அடியில் எண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே. குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்படு கால்பட்டசைந்தது மேரு அடியில் எண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர் பட்டதே. முருகாசனம் பழனியாபுரி இறைவனுக்கு அரோகரா, பழனியாண்டவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.